இந்த காட்சியை பாருங்க.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க அல்லது உங்க வீட்டில் ஒருத்தர், அவர் பேர் என்னன்றதை நான் சொல்றேன். அது கரெக்டானு நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நல்ல பிள்ளை ஒன்று இருக்கும். அது எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்துரும். அது கொடுக்கலனாலும் சுத்தி இருக்கிற எல்லாரும் கொடுக்க வச்சிருவாங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கும். அது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த ஒரு ஜீவன் மட்டும் அப்போதைக்கு நல்லாவே வாழாது. அதுகிட்ட எடுத்துக்கிட்ட யாரும் அதுக்கு திருப்பி செய்யவே மாட்டாங்க. ஆனா அதுவும் அதை பத்தி எதுவும் எதிர்பார்க்காது. கண்டிப்பா கஷ்டம்தான் படும். ஆனா என்ன, திரும்ப திரும்ப நல்லது மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வாங்குற அடி யாராலுமே வாங்கியிருக்க முடியாது. அவ்வளோ அடி வாங்கினாலும் திரும்ப வந்து அது செய்யறதைத்தான் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் அது கெட்டு போகாது. அது பேர் என்னன்னு சொல்ல மறந்துட்டேன்ல, இளிச்ச வாயன்.
உலகத்துல நிதர்சனமான உண்மையை சொல்லியிருக்காரு. பல மனிதர்களுடைய பெயரு இந்த பேர் தான். இவர் சொன்ன அதே இளிச்சவாயன் தான்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.